ஒரு சிறந்த படைப்பாளிக்கு பொழைக்க தெரியாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. இன்னைக்கு நாம சினிமாவில் வந்துட்டு நிறைய நடிகர்கள், நிறைய இயக்குனர்கள் கோடி கோடியாக சம்பாதிக்கிறதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? உண்மையிலேயே தெளிவான படைப்பாளி, படைப்பை மட்டுமே நம்புறவன், ஒரு ஆத்மார்த்தமான கிரியேட்டர் இருக்கான் இல்லையா, அவனுக்கு பொழைக்க தெரியாது, அவனுக்கு பணம் கேட்க தெரியாது, அவனுக்கு பிடிச்சதை வந்துட்டு காசு கொடுத்து வாங்குறதுக்கான ஒரு பணத்தை சேர்த்து வச்சுக்க தெரியாது. இப்படி எந்த விதமான நிலையிலுமே உண்மையிலேயே தெரியாது. அதனால தான் இன்றளவும் ரஜினி அவர்கள் கோடி கோடியாக சம்பாதிச்சிருந்தா கூட கமல் சார் கடன்லேயே இருக்கிறாருன்னு நம்ம கேள்விப்படுறதுனுடைய நிலை என்னவா இருக்கு அப்படின்னா, ஒரு ஆத்மார்த்தமான கலைஞன் வந்துட்டு பணத்தை பெருசாக மதிக்கவே மாட்டான். அப்படி பணத்தை பெருசாக மதிக்காதவனுக்குத்தான் கலை தாண்டவமே ஆடும். அதை தவிர்த்துட்டு வேறு யாருக்கும் பெருசாக கலையெல்லாம் வராது. மீதி எல்லாருமே வந்துட்டு ஒரு வணிக ரீதியான பயணம் தான் பண்ணுவாங்களே தவிர்த்து அதில் கலையெல்லாம் இருக்காது. ஆனால் அதுக்குன்னு எல்லாருமே கலை சார்ந்தே இருக்கணும் அப்படின்னா இப்போ யார் தான் வணிகம் பண்ணுறதுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் கலை சார்ந்து ஒரு இண்டஸ்ட்ரியில் ரொம்ப சொற்பமான மனிதர்கள் தான் இருப்பாங்க. ரொம்ப யதார்த்தமாக நான் நல்ல படைப்பை கொடுக்குறேன், எனக்கு இதை தவிர்த்து ஒரு ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லி சொற்பமாக ஒன்று ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. இந்த தலைமுறையில் அப்படி ஒரு மனிதராக, அப்படி ஒரு இயக்குனராக தான் நான் பிரேமை பார்க்குறேன்.